Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதுகாக்கக்கூடிய அரசாக தமிழ்நாடு அரசாங்கம் விளங்கிட்டு இருக்காங்க. விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு தேவையான பம்பு செட்டுகள், டிராக்டர்கள், அவர்களுக்கான இயந்திரங்கள், இதுல எல்லாத்துலயுமே வந்து மானியம் கிடைக்கப்படுது. ஒரு சில விவசாயிகளுக்கு ஒரு சில திட்டங்களின் கீழ் இலவசமாக அவர்களுக்கு தேவையான பொருட்கள் வழங்கப்படுது. ஒரு பக்கம் இயற்கையை காக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மேலும் வளமாக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு இருக்கு. இந்த திட்டங்கள் எல்லாமே களத்துல எந்த அளவு சாத்தியமாக இருக்கு, இதனால விவசாயிகள் எந்த அளவு பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றதுதான் இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம செங்கல்பட்டு மாவட்டத்துல விவசாயத்திற்காக தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சிருக்காங்க, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்திற்காக தமிழ்நாடு அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய திட்டங்கள் குறித்து பார்க்கலாம் தொடர்ந்து.
ஜெயச்சந்திரன், வெள்ளப்புத்தூர். நான் ஒரு பத்து ஏக்கர் விவசாய நிலம் பண்ணிகிட்ருக்கேன். அது எனக்கு ஏற்கனவே ஆல்ரெடி டிராக்டர் இருக்குது. டிராக்டர் இருந்து வாடகை ஓடுறது, அது வாடகையில் கொஞ்சம் கம்மியாக வர்றதுனால நம்ம சொந்தமாக ஆர்வஸ் எடுக்கணுன்ட்டு வேளாண்மை வணிகத்துறை மூலியமாக அப்ளை பண்ணேன். அவங்க எனக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் லோன் வாங்கி கொடுத்து, வண்டிகளை வாங்கி கொடுத்து பதினஞ்சு மாதம் ஆகுது. டியூ கட்டி டியூ கட்டுறேன், மாதம் மாதம் டியூ கட்டுறேன். வருமானம் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வருது மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி. அதில் டி டிரைவர் செலவு, டீசல் செலவு போக எனக்கு மூணு லட்ச ரூபா லாபமாக நிற்கிது. இந்த தமிழக அரசுக்கும் முதல்ல இருக்கிற அதிகாரிகளுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி தெரிவிக்கிறேன். ஆள் கிடைக்காதனால நம்மளுக்குன்னு ஒரு ஆறு வருஷம் எடுத்தாக்கா நம்ம பண்ணிக்கலாம். வாடகை வெளியிலையும் ஓட்டி லோனும் கட்டலாம், மக்களுக்கும் இன்னொரு பயனடையும். விவசாயம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருக்கிறதுக்கு, உற்பத்தி நல்லா பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் வணிக ஒத்துழைப்பு மூலிமா நான் லோன் வாங்கி அவங்க வாங்கி கொடுத்தாங்க வண்டி.
இது போக வேளாண் உட்கட்டமைப்பு திட்டம் மூலமாக வந்து எந்தெந்த விவசாயிகள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பேடி ஹார்வெஸ்டர், அதாவது அந்த நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த பேடி ஹார்வெஸ்டர் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மூலமாக டோட்டலாக நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஒரு சுமார் பத்து கோடிக்கு மதிப்பு மதிப்பில் உண்டான பேடி ஹார்வெஸ்டர்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பேங்க் மூலமாக கடனும் வந்து கடன் வசதியும் ஏற்படுத்தி ஏற்படுத்தப்பட்டு சுமார் இப்போ அந்த ஒரு பேடி ஹார்வெஸ்டர் ஒரு நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் வந்து இருபத்தொம்போது லட்சம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து three percent interest subvention subsidy வந்து கொடுக்கப்பட்டு மீதிக்கு வந்து பேங்க் லோன் அரேஞ்ச் செய்யப்பட்டு அவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த மிஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கவிதா, உதவி வேளாண்மை அலுவலர், வேளாண் வணிகம், அச்சரப்பாக்கத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனது வட்டாரம் வந்து அச்சரப்பாக்கம். விசிட் வில்லேஜ் விசிட் வரும்போது இவர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இது மாதிரி வந்து அறுவடைக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போது எங்கள் வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறை மூலமாக வேளாண் உட்கட்டு உட்கட்டமைப்பு நிதி பற்றி இவர்கிட்ட விளக்கமாக கூறினேன். அது மாதிரி வந்து இவருக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் சுலபமாக இந்த திட்டத்தை பயனடைகிறதுக்கான வழிவகைகளை எங்கள் வேளாண்மை விற்பனைத்துறை மூலயமாக இவருக்கு நாங்கள் பண்ணி கொடுத்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சுலபமாக எங்கேயும் அலைய வேண்டிய ஒரு அவசியம் இல்லாமல் அவருடைய டாக்குமெண்ட்ஸ் வீட்லேயே வந்து வீட்லேயே இவரை தேடி நாங்களே வாங்கி இவருக்கு எந்த சிரமமும் வந்து கொடுக்காம இவருக்கு வந்து நாங்கள் பேங்க்கில் மட்டும்தான் வரக்கூடிய அளவுக்கு இவருக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணோம் எங்கள் துறை சார்பாக. அதில் வந்து எங்கள் வேளாண்மை துறை துணை இயக்குனர் வந்து பேங்க் லெவலில் வந்து மேனேஜர்ஸ் கிட்டலாம் பேசி இவங்களுக்கு ஈஸியாக வந்து லோன் வாங்குறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்தோம். இவங்க வாங்குறதுக்கு வந்து ஏழு வருஷத்துக்கான லோனில் வந்து மூணு சதவீத வட்டி குறைப்பில் இவங்களுக்கு எந்த ஒரு அடமானமும் இல்லாமல் இவங்களுக்கு வழிவகை செஞ்சு இவர் நல்லா பயன்படுத்திகிட்டு இருக்காரு. பதினஞ்சு வருஷமாக இவருக்கு வந்து எந்த தடையும் இல்லாமல் அவருடைய வண்டிக்கான டியூவும் இஎம்ஐயும் கட்டிகிட்டு இருக்காரு. ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சம் ரூபாய் வந்து இவருக்கு வருமானமாகவே கிடச்சிட்டு இருக்குது. திட்டத்தை வந்து பார்க்கக்கூடியவங்களும் மற்றவர்களும் பயனடையணும்னு கேட்டுக்கிட்டு நன்றி கூறி.
ஸோ இது போக வேளாண் உட்கட்டமைப்பு நிதி மூலமாக வந்து விவசாயிகள் அதாவது நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் அல்லது அவங்க குடோன் செட்டப் பண்ணுறதுக்காக, அல்லது வந்து இப்போது சிலர் எண்ணெய் தொழிலில் இருக்காங்க, எண்ணெய் உற்பத்தி பண்ணணும், அதாவது அவங்களே தொழில் செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த எண்ணெய் தொழில் அதுக்கெலாம் வந்து இன்ட்ரெஸ்ட் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த உட்கட்டமைப்பு நிதி மூலமாக இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அதாவது அந்த மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த இப்போது அப் டு மீதி அமௌண்ட் அந்த twenty nine up to twenty nine lakhs bank மூலமாக வந்து கடன் வசதி வசதி ஏற்படுத்தப்பட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுமார் பத்து கோடி நிதி வசதி வந்து வழங்கப்பட்டுள்ளது. இது மூலமாக வந்து விவசாயிகள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா இந்த திட்டம் மூலமாக வந்து அவங்களுக்கு தேவையான தொழில் செய்யலாம். That is அந்த ஏன்னா இப்போது நிறைய இடத்துல வந்து மிஷின்ஸ் மூலமாக தான் வந்து நெல் அறுவடையெல்லாம் செய்கிறாங்க. அதனால் இந்த பேடி ஹார்வெஸ்டர் அவங்க வாங்கிக்கிறாங்க. இது போக வந்து அந்த குடோன்ஸ் வேலையெல்லாம் வந்து அவங்க இந்த ஸ்கீம் மூலமாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் வந்து இப்போது எண்ணெய் தொழில், செக்கு எண்ணெய் தயாரிக்கிறவங்க அவங்களும் வந்து இந்த ஸ்கீம் வந்து நல்ல முறையில் பயன் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதன் மூலமாக வந்து பல விவசாயிகள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. டோட்டலாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த டிராக்டர்ஸ், பவர் டில்லர்ஸ், அது மா அது மாதிரி வந்து அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ் வாங்கிய விவசாயிகள் வந்து ஒரு சுமார் அறுநூற்றி ஐம்பது விவசாயிகள் வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த திட்டம் மூலமாக வந்து அறுநூற்றி ஐம்பது விவசாயிகள் நல்ல முறையில் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து பயனடைஞ்சிருக்காங்க.
இருபத்தைந்து ஆண்டுகளாக தரிசாக கிடந்தது. தற்பொழுது கலைஞரின் அனைத்து கிராம வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த இடங்களை தேர்வு செய்து பதினெட்டு பயனாளிகள் இந்த பதினஞ்சு ஏக்கர் நிலத்தை வந்து வேளாண்மை உழவு நலத்துறை சார்பாகவும் வேளாண்மை பொறியியல் துறையும் இணைந்து விவசாயிகளுக்கு கிணறு வெட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மின் இணைப்பு கொடுத்துருக்காங்க. விவசாயிகளுக்கு வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக மகோகனி, தேக்கு, செம்மரம் போன்ற மரங்கள் நடப்பட்டுள்ளது. இது எதிர்காலத்தில் என்னுடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் வளர்வதற்கும் வாழ்வா விவசாயிகளுடைய பிள்ளைகளுடைய பிற்காலத்தில் பயன்பெறவும் மிக பயனுள்ளதாக உள்ளது. மேலும் நாங்கள் இந்த நிலத்தில் இந்த மரத்தின் ஊடாக ஊடுபயிராக எள்ளு, உளுந்து போன்றவற்றை பயிர் செய்து அறுவடை செய்து அதுவும் எங்களோட வாழ்வாதாரத்தை மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. இந்த திட்டம் கிராமத்திற்கு செயல்படுத்தியதால் மிகப்பெரிய எங்களுக்கு சந்தோஷம். எங்கள் கிராம விவசாயிகளும் சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னாக்கா இருபத்தஞ்சு ஆண்டுகளாக ஒரு நிலம் தரிசாக கிடந்த நிலத்தை இந்த இந்த காவியாடி திட்டத்தின் மூலமாக செயல்படுத்தியதால் இந்த கிராமம் மிக சிறப்பாகவும் செழுமையாகவும் உள்ளது. இது மூலம் கிராமம் ஒரு பசுமையான கிராமம் இருப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் பே அருள் பிரகாசம், வேளாண்மை உதவி இயக்குனர் பொறுப்பு, அச்சிறுப்பாக்கம் வட்டாரம். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வெள்ளப்புத்தூர் கிராமத்தில் பதினஞ்சு ஏக்கர் மதிப்புள்ள தரிசு நில தொகுப்பு வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த தொகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து பதினெட்டு விவசாயிகள் இருக்காங்க. அந்த பதினெட்டில் பதினாலு வந்து ஆண் விவசாயிகள், நான்கு பெண் விவசாயிகள், பதினெட்டு பேரும் ஆதி திராவிடர் இனத்தை சேர்ந்தவர்கள். இந்த இதில் வந்து வேளாண்மை துறை மூலயமா வந்து தரிசு நிலங்களை வந்து முப்புதர்களை வந்து நீக்கம் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஊரக வளர்ச்சித்துறை மூலயமா பதிமூணு லட்சம் மதிப்புள்ள கிணறு வந்து இதில் வந்து முழு மானிய விலையில் வந்து இந்த பயனாளிகளுக்கு வந்து தரப்பட்டுள்ளது. வேளாண் பொறியியல் துறை மூலயமா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மின் இணைப்புகள் வந்து இதில் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நீடித்த நிலையான நிலப்போர்வைக்கான இயக்கம் திட்டத்தின் கீழ் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறு மரக்கன்றுகள், வேங்கை, மகோகனி, நீர்மருது இந்த மரக்கன்றுகள் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்து நடப்பட்டு இந்த திட்டத்தை வந்து இப்போ நாங்கள் வந்து பராமரிச்சுட்டு செயல்படுத்திட்டு வரோம். சார், இது வந்து பதினஞ்சு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இது கரம்பாகவே இருந்துச்சு சார். இதனால் அவங்களுக்கு வந்து எந்த வித பயன் இல்லாமல் இருந்துச்சு. வேலிக்கத்த மரங்கள், களைச்செடிகள் வந்து அதிகமாக இருந்துச்சு. இதனால் அவங்களுக்கு வந்து ஒரு வருமானம் வந்து இதில் கிடைக்காம இருந்துச்சு. இப்போ நம்ம இதை வந்து வேளாண்மை துறை மூலயமா நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கிறதுனால இந்த மரக்கன்றுகள் இடையில வந்து ஊடு பயிரெலாம் எள்ளு, உளுந்து இதனால் போகிறதுனால அவங்களுக்கு வந்து கூடுதல் வந்து வருமானம் வரும். இந்த மரங்கள் வளர்ந்த பிறகு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு கணிசமான வந்து ஒரு மகசூலும் அவங்களுக்கு பணமும் வந்து நல்லா கிடைக்கும்.
என்னுடைய பேர் நடராஜன், செம்முண்டி கிராமத்தில் இருக்கேன். எனக்கு செங்கல்பட்டு மாவட்டம். நான் வந்து அஞ்சு ஏக்கரில் வந்து கரும்பு சாகுபடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இருபது வருஷமாக கரும்பு சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போது எங்களுக்கு எங்கள் கரும்பாலையின் அறிவுரையின் பிர- பிரகாரம் நாங்கள் ஒரு வழிமுறையை மாற்றிருக்கோம். என்னென்னாக்கா ஒற்றை கரணை முறையை நாங்கள் சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் எங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிக்கு விதை வாங்குவதில் லாபம் வந்து கிடச்சிருக்கு. நாங்கள் முன்னாடியெல்லாம் நாலு டன் ஒரு ஏக்கருக்கு விதை கரணை வாங்கி இரண்டு அல்லது மூணு கரணை வச்சு நாங்கள் பயிர் வச்சு செஞ்சிருந்தோம். இப்போ அது எங்களுக்கு குறைஞ்சி ரெண்டரை டன்னு, ரெண்டு டன்னுலேருந்து ரெண்டரை டன் வரைக்கும் கரும்பு போதுமா விதைக்கரணை இருந்தால் போதுமானதாக இருக்குது. நாலடி பார் அமைச்சிருக்கோம். இதனால் எங்களுக்கு வந்து களைப்பு திறன் வந்து நல்லா இருக்குது. இது எங்களுடைய கரும்பாலையின் மூலயமா எஃப்ஐ சிஓ மூலயமா அவங்க அறிவுறுத்தல் பிரகாரம் நாங்கள் வந்து இதை செஞ்சுருக்கோம். ரெண்டாவது, இந்த வழிமுறையை பயன்படுத்துறதுனால எங்களுக்கு கரும்பாலையிலிருந்து மானியமும் ஒரு ஏக்கருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா விகிதம், அஞ்சு ஏக்கருக்கு எங்களுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு அன்றைக்கி பயிர் செய்யும்போது எங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையாக இருந்தது. அரசாங்கம் இது வழங்குனதுக்கு அரசாங்கத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இப்போது கரும்பு பார்த்தீங்கன்னாக்கா இருபது வருஷமாக நாங்கள் இது சாகுபடி பண்ணுறதுல இந்த வருஷம் பண்ணதில் எங்களுக்கு செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வழிமுறை மேலும் விவசாயிங்களுக்கு ஒரு நல்ல பலனுள்ளதாக இருக்கும். இப்போ நாங்கள் கரும்பு வெட்டி ஆலைக்கு அனுப்பும்போது முன்னாடி நாங்கள் இருபது வருஷமாக சாகுபடி பண்ணதுலேருந்து படிப்படியாக வளர்ந்து க கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம் எங்களுக்கு கரும்பில் விலையை ஏற்றி கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பலனுள்ளதாக இருக்குது.
என் பேர் சந்திரன். நான் வெள்ளப்புத்தூர். பாஞ்சு வருஷமாக கரும்பா கறந்தது. வேளாண் துறையில் வந்து கன்று வச்சு கொடுத்தாங்க. நந்தகுமார் சார்லாம் இது ரொம்ப வயசு ஜேசி வச்சு பேத்து எல்லாம் கொடுத்தாங்க. இங்கே வெள்ளப்புத்தூர் கிராமத்தில் முப்பது வருஷமாக கரும்பாக கறந்தது இது. நான் இதில் எள்ளு விரைச்சி உளுந்து விரைச்சி அறுத்தோம். கன்று வச்சு கொடுத்தாங்க கிராமத்தில். இதில் பஞ்சாயத்து மூலிமா இது எங்களுக்கு பயன் நல்ல இதுவாக பயன்பட்டுது.
விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக வந்து இந்த உழவர் செயலி வந்து என்னன்னு சொல்லிட்டு தெரியணும். உழவர் செயலியில் வந்து அனைத்து வகையான தகவல்களும் இருக்குது. இந்த செயலி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான செயலி எல்லா விவசாயிகளுக்குமே. அதாவது அந்த செயலியில் வந்து இருபத்தி நான்கு வகையான சர்வீசஸ் வந்து வழங்கப்படுகின்றது. அந்த செயலியில் என்னென்ன எங்கே இருக்குது, அதாவது உரங்கள் எங்கே அவைலபிளாக இருக்குது, விதைகள் எங்கே அவைலபிளாக இருக்குது, எவ்வளோ அவைலபிளாக இருக்குது, அதாவது யார் அப்ரோச் பண்ணால் அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான இதை வந்து யாருக்கு யார் யார் அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தகவல்களுமே வந்து அந்த செயலியில் வந்து இருக்குது. செயலி ரொம்ப முக்கியம். அந்த பல விவசாயிகள் வந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதை பயன்படுத்திட்டு வராங்க. அது இன்னும் ரீச் ஆகணும். அது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வந்து ரீச் ஆச்சுன்னா நல்ல முறையில் அவங்க அரசாங்க திட்டங்கள் என்ன, ஏது, எங்கே செயல்பட்டு இருக்கு, எப்படி செயல்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சு நல்ல முறையில் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். இது போக மண் வள தளம் அப்படிங்கிறதும் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அதாவது அந்த தளத்தை அந்த தளம் மூலமாக வந்து விவசாயிகள் வந்து அதாவது ஒரு மண் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை டெஸ்ட் பண்ணி கூட வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. முன்னாடிலாம் வந்து அந்த மண் வளம் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் வந்து எவ்வளோ வளமாக இருக்குன்னு சொல்லிட்டு விவசாயிகளால் சொல்ல முடியும். ஆனால் வந்து இந்த திட்டம் மூலமாக வந்து அவங்க ஆன்லைனில் போயிட்டு லாகின் பண்ணி என்ன சர்வே நம்பர், எந்த இடத்துக்கு உண்டான மண் வள தளம் வந்து அவங்க செக் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களோ அதை வந்து ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணி செக் பண்ணிவிட்டு ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். அதுவே வந்து சொல்லிடும் அந்த இடத்துல இருக்கிற மண் வந்து எவ்வளோ வளமானது, என்ன இருக்குது, எப்படிப்பட்ட மண் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லேயே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மூலமாக வந்து விவசாயிகள் வந்து நிறைய விவசாயிகள் அதை பயன்படுத்திட்டு வராங்க. நிறைய விவசாயிகள் இது மூலமாக பெனிஃபிட் அடைஞ்சிட்டும் வராங்க.
என்னுடைய பெயர் தாமோதரன். காலவாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம், திருப்போரூர் வட்டத்தைச் சேர்ந்த காலவாக்கத்தில் என்னுடைய நிலம் ஒரு நாலரை ஏக்கர் நிலம் இருக்கின்றது. அதில் நான் தற்சமயம் மரப்பயிர் டிம்பர்வுட் பயிர் செய்திருக்கின்றேன். இது விவசாயத்துறையின் மூலியமாக நான் அவரிடம் அணுகியதால் அவர்கள் எனக்கு இந்த கன்றுகளை எனக்கு வழங்கினார்கள். அதற்கு முன் நான் இதை நெல் பயிர் செய்திருந்தேன். நெல் பயிர் நாலரை ஏக்கரில் நூறு மூட்டை நெல் பொன்னி நெல் தான் இருப்போம். அதுக்கப்புறம் சவுக்கு போட்டிருந்தோம் ரெண்டு மூணு வருஷம். சவுக்கு போட்டு அறுத்துட்டு தர்பூசணி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஆள் கிடைக்காதனால, ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டதினால் இப்போது விவசாயத்துறையின் மூலியமாக நான் இப்போது டிம்பர்வுட் மரங்களை நான் வளர்த்து வருகின்றேன். நல்ல முறையில் மரம் வளர்ந்திருக்கின்றது. விவசாயத்துறைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் என்னுடைய மனம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் உழவு ஓட்டி, வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை உழவு ஓட்டுவோம். வண்டி எங்கிட்ட இருந்தாலும் நாங்கள் உழவு ஓட்டிடுறோம். ஆளுங்களை கூப்பிட்டு காவா பிடிச்சிடுவோம். அந்த காவா பிடிக்கிறதுக்கு கூட தண்ணி வடியலை அப்படின்னு சொல்கிறதுனால டிராக்டர் வச்சு காவா எடுத்து வச்சுருக்கோம். காவா எடுத்தால் வடிகால் வந்து வசதியாக இருக்கின்றது. அதனால் இப்போ மரம் இப்போ நல்லா வளர்ந்துருக்குது.
இது போக கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் என்னோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற வேஸ்ட் லேண்ட்ஸ் அதெல்லாம் வந்து ரீக்ளைம் பண்ணி அதில் வந்து ஆழ்துளை கிணறு அமைத்து போர்வெல் போட்டு அந்த லேண்ட்ஸை வந்து திருப்பி கல்டிவேஷனுக்கு கொண்டு வரதுக்கு அனைத்து முயற்சிகளையும் எடுத்துகிட்டு வரோம். சுமார் இரநூத்தி ஐம்பது ஏக்கர் வந்து இந்த மாதிரி வந்து ஏக்கர் நிலத்தங்களை நிலங்களை வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் வந்து திருப்பி வந்து விவசாயத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த நிலங்களில் திருப்பி இந்த பல மர பல மரங்கள் வந்து திருப்பி வந்து அங்கே வந்து போட்டு விவசாயத்துக்கு வந்து கொண்டு வந்து விவசாயிகளுக்கு வந்து மிகவும் முக்கிய மிகவும் பயனுள்ளதாக இருக்குது இந்த திட்டம்.
இப்போ எல்லாம் சுற்றிலும் பார்த்தா நீங்கள் பில்டிங் பில்டிங் தான் இருக்குது. இன்னொரு அஞ்சு வருஷம் போச்சுன்னா ஃபுல்லாக பில்டிங் தான் இருக்கும். காற்று வசதி இருக்காது, காற்று மரங்கள் ம நிழல் இருக்காது. இப்போ அனைவரும் ஓய்வெடுக்க வேண்டுமென்றால் இங்கு தான் வந்து வர வேண்டும். ஆனால் தான் அந்த நோக்கத்தின் பேரில் தான் இப்போது நாங்கள் மரங்களை வளர்த்து வருகின்றோம். ஐம்பது வருஷமாக விவசாயம் பண்ணுறோம். எங்களுக்கு ஏற்கனவே நிலங்கள் இருந்தது. நிலங்களெல்லாம் இப்போது ஆள் பற்றாக்குறையினால் கொஞ்சம் கொஞ்சமாக சேல் பண்ணிவிட்டு இதை மட்டும் நாங்கள் பர்மனெண்ட்டாக வச்சுருக்கிறதுக்காக தான் மரப்பயிர் போட்டோம். திருப்பூர் அக்ரி ஆஃபீஸில் போய் பார்த்தோம். ஏடி மேடம் இருந்தாங்க. அவங்ககிட்ட சொன்னோம், இது போல் மரப்பயிர் வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது எங்களுக்கு, அதுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம். அவங்க ஆலோசனை பேரில் தான் இந்த மரங்களை வைத்திருக்கின்றோம். வராங்க மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை மாதம் மாதம் அவங்க எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பார்த்துட்டு இது தேவையான குறிப்புகளை எங்களுக்கு சொல்லிட்டு போகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அமுதா. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டாரம் வேளாண்மை உதவி இயக்குனர் பணிபுரிஞ்சிட்ருக்கேன். எங்களோட வட்டாரத்தில் காலவாக்கம் கிராமத்தில் தாமோதரன்ற ஒரு விவசாயி அக்ரோ ஃபாரஸ்ட்ரி நீடித்த பசுமை போர்வை திட்டத்தில் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாவது வருடம் மரப்பயிர் பண்ணணும்னு சொல்லி எங்களை வந்து அணுகுனார். எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரோட லேண்டு வந்து நம்ம டவுன்ஷிப்புக்கு நடுவில் இருக்குது. ஸோ அவர் வந்து நான் லேண்டு வந்து எனக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு கூலிக்கு ஆள் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ எனக்கு ஒரு லாங் டேர்மில் எனக்கு ஒரு வருமானம் வர்ற மாதிரி ஒரு பிளான் வேணும், அதனால் நான் மரப்பயிருக்கு போகணும்னு நினைக்கிறேன்னாரு. அந்த நேரம் எங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு மூலமாக கொடுக்கப்பட்ட திட்டம் தான் அந்த பசுமை போர்வை திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் வந்து வே அக்ரோ ஃபாரஸ்ட்ரி நம்ம வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு மூலமாக மரப்பயிர்கள் வேங்கை, தேக்கு, குமிழ் இந்த மாதிரி மரப்பயிர்களை வாங்கி அவருக்கு வந்து கொடுத்து அது எப்படியெல்லாம் தொழில்நுட்பங்கள், அதாவது முதல்ல மண்ணுலாம் டெஸ்ட் பண்ணி அந்த மண்ணுக்கு வந்து சூட்டபுளாக மரப்பயிர் வைக்கலாமா அப்படின்ற, ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் வந்து நெல் பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால் நாங்கள் அது டெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக மரப்பயிர் வைக்கலாம் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தோம். இதில் வந்து அந்த அந்த ஏரியாவோட உதவி வேளாண் அலுவலர் திருமதி கிருபா சங்கரி அவங்க வந்து களப்பணியில் வந்து அந்த ஃபார்மர் அணுகி அப்டேட்டடாக ஒவ்வொரு தடவையும் மண்ணை எடுத்து மண்ணை டெஸ்ட் பண்ணி அதோட ரிசல்ட் பார்த்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அணுகி அங்கேருந்து செடிங்களை கொண்டு வந்து அவர் கூடவே விவசாய விவசாயி கூடவே இருந்து அதை நட்டு இன்னைக்கு மூணு வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த மூணு வருடத்துல நடுவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஊடு பயிராக வந்து உளுந்து, நெல், வேர்க்கடலை இந்த மாதிரி போட்டு ஒரு மூணு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு சின்ன வருமானம் அவருக்கு வந்து கிடைக்கிது. ஸோ அதுக்கு அதனால் வந்து ஒரு களை நிற்கிது, களை வந்து கட்டுப்படுத்தப்படுது. ஒரு பதின பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து அவருக்கு ஒரு டிம்பர் வேல்யூ பெருசாக வரும்போது நடுவில் மூணு மாதத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு உளுந்து வேர்க்க வேர்க்கடலை இந்த மாதிரி எடுக்கும்போது பூமியும் வந்து உங்களுக்கு வந்து நியூட்ரியன்ட் ஆகுது, அவருக்கும் ஒரு வருமானம் கிடைக்கிறனால ஃபார்மரும் மிகுந்த சந்தோஷமாக இருக்கார். இந்த திட்டத்தை வந்து எங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு விவசாயிகளை தேடி கொடுங்கன்னு சொல்லும்போது இந்த ஒரு டவுன்ஷிப் இது வந்து அர்பனைஸ்டு பக்கத்தில் வந்துருச்சு. ஸோ நிறைய பேர் எல்லாமே லேண்டு விவசாயம் வேண்டாம் முடியாது அப்படின்ற போகிற நேரத்தில் விவசாயம் ஆர்வமாக கேட்கும்போது இந்த திட்டத்தை அரசு மூலமாக நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்து இன்றைக்கி அவர் வந்து மிகுந்த வெற்றிகரமாக அதை செஞ்சுருக்கிறத அவரை வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இவரை மாதிரியே நிறைய விவசாயிகள் வந்து வரணும்னு சொல்லி நாங்கள் வந்து எங்களோட இவங்க உதவி வேளாண் அலுவலர் மாதிரி எங்கள்கிட்ட வந்து இன்னும் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க மூலமாக மற்ற விவசாயிகளையும் நாங்கள் தொடர்பு கொண்டு அனைத்து திட்டங்களையும் வந்து விவசாயிகளை சேர்ந்து பயனடைகிறதுக்காக எங்களால் எங்களுக்கு இடப்பட்ட பணிகளை நாங்கள் நிறைவாக செஞ்சிட்ருக்கோம்.
தரிசு நிலங்கள் வந்து சும்மாவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் வந்து திட்டத்தை வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அமல்படுத்தி இருக்கிறார்கள். ஸோ அந்த திட்டத்தின்படி அதாவது விவசாயமே செய்யாத தரிசு நிலங்கள் பல நிலங்கள் வந்து கண்டறியப்பட்டு விவசாயத்திற்கு ஏற்ற மாதிரி வந்து அங்கே வந்து ஆழ்துளை கிணறு அதெல்லாம் வந்து அமைத்து விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி பல பழ மரங்கள், தேக்கு மரங்கள் அந்த மாதிரி வந்து மரங்களை வந்து போட்டு அவங்களுக்கு வந்து இப்போ உடனடியாக வந்து பயன் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக ஒரு பத்து பதினைந்து வருஷ வருஷங்களுக்கு அப்புறம் அந்த மரங்கள்லாம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் வந்து நல்ல பயனுள்ளதாக வந்து இருக்கும். அவங்களோட குடும்ப பொருளாதார நிலையும் வந்து மேம்படும், அவங்களோட ஃபேமிலிக்கும் வந்து அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த திட்டம் வந்து ரொம்பவே பயனளிக்கும் வகையில் வந்து நம்ம ஃபீல்ட் லெவலில் வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குது ஆக்சுவலாக இந்த மாதிரி ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால. நிறைய இடங்களுக்கு போகும்போது விவசாயிகள் வந்து இதில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட சொல்கிறாங்க.
லாங் டேர்ம் வந்து இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னா ஒரு டிம்பர் வேல்யூ வரும். ஸோ டிம்பர்ன்றது இன்றைக்கி இருக்க இண்டஸ்ட்ரியில் வந்து ப்ளைவுட் அதுகளுக்கெல்லாம் நிறைய தேவைப்படுது. ஸோ இவர் வந்து இப்போ இதை கொடுத்துட்டாருன்னா கூட அந்த பூமி வந்து உங்களை தரிசாக விடாமல் அந்த பூமி வந்து ஒரு ரீசார்ஜ் ஆகிட்டு அதில் வந்து அவர் வேர்க்கடலை போடுறதுனாலையோ உளுந்து போடுறதுனாலையோ ரீசார்ஜ் ஆகிட்டு போகுது. ஸோ விவசாயம் வந்து ஒரு வெறுப்புக்கு போக மாட்டார், என் பூமி சும்மா இருக்கே எனக்கு வருமானம் இல்லையேன்றது மாதிரி இல்லாமல் அவருக்கு வந்து ஒரு வருமானமும் கிடச்சிருது, பூமியும் வந்து சத்துள்ளதாக வந்து காப்பாற்றப்படுது, அது தரிசாக போகாமல் காப்பாற்றப்படுது. அவருக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு டிம்பர் வேல்யூ கிடைக்கும் போது அவரோட சந்ததிகளுக்கும் அது வந்து பயன்படுது. ஸோ எக்கனாமிக்கலாகவும் கிடைக்கிது, பூமியும் வந்து பா பாதுகாக்கப்படுது. இது வந்து கவர்மெண்டோட திட்டம், அது அதுதான் மெயின் கோலு. அவருக்கு வந்து சொட்டு நீர், ஏன்னா இப்போ வந்து ஃப்ளட்டடாக நம்ம தண்ணி போகும்போது இன்றைக்கி தண்ணி வந்து பூமியில் வந்து அடிச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் இப்போ சொட்டு நீர் வந்து போடுறதுக்கு அவர் இப்போ அணுகியிருக்காரு. அதுக்கு இப்போ பதிவு பண்ணி நாங்கள் சொட்டு நீர் போட்டு கொடுக்கறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் போயிடுறோம்.
இப்படி ஒவ்வொரு துறைக்கும் என்னென்ன தேவை அப்படின்றத அறிந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதன் காரணமா பார்த்தோம் அப்படின்னா அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அனைத்து தொகுதிகளிலும் சீரான வளர்ச்சி அப்படின்றது ஏற்பட்டுட்டு இருக்கு. மீண்டும் ஒரு Mudhalvarin Mugavari நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.